வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஒரு மலை போல் நின்று முழு உலகத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் சிங்கத்தைப் போல எங்கு போனாலும் தங்களின் தனித்துவமான வரவால் ஒரு சூழலை உருவாக்கி விடுவார்கள். அவர்கள் பேசாமல் நின்றாலும் அவர்களுடைய ஒளிச்சுற்று மற்றவர்களை ஈர்த்துவிடும். மற்றவர்கள் வாழ்க்கையை ஓட்டத்தில் ஓடுகிறார்கள். ஆனால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கைக்கு திசை காட்டுபவர்கள். இவர்களுடைய மனதில் இருக்கும் அந்த அகநிலையான தன்னம்பிக்கை என்பது எந்த சக்தியும் சிதைக்க முடியாத ஒரு கோட்டை. மேலும் இவர்களுடைய உள்ளே இருக்கும் தீ பிறருக்கு எரியும் கோபத்தீ அல்ல. அது ஆசை, எதிர்பார்ப்பு, சாதிப்பது, உயர்வது, முன்னேற்றம் காட்டுவது போன்ற எல்லா நல்ல சக்திகளின் கலவையாக இருக்கும். இந்த தீயால் தான் அவர்கள் வாழ்க்கையில் அசாதாரண உயர்வுகளை கொண்டு வருவார்கள். யாரும் சொல்லாத பாதையில் இவர்களே முதலில் செல்வார்கள். யாரும் செய்யாததை இவர் செய்ய வேண்டும் என்பதே இவர்களுடைய மன அமைப்பு. மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் சிரிப்பு, நடை, பேச்சு, முடிவு எடுக்கும் விதம் எதையும் பார்த்தாலும் இதுவே ஒரு ராஜாவின் ஒளி என்று உணரப்படும். அவர்களிடம் உள்ள ஒரு மரியாதை என்பது யாராலும் வாங்கித் தர முடியாதது. அவர்களின் குணத்தால் பிறர் தாமாகவே கொடுப்பது. இவர்கள் குழுவில் இருந்தாலும் தலைவர் போல தோன்றுவார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் சற்றென்று முடிவெடுக்கும் திறமை இவர்களை எல்லா இடங்களிலும் மத்தியில் நிறுத்தும். அதிலும் முக்கியமாக இவர்கள் வெளியில் கடினமாகவும் எளிதில் உடைய முடியாதவர்களாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் மிக மென்மையான உண்மையான அன்பை ஆழமாக மதிக்கும் தன்மையை கொண்டவர்கள். அவர்களுடைய இதயத்தில் ஒருவருக்கான அன்பு வந்துவிட்டால் அந்த அன்பு தீப்பொறி அல்ல, அது காலத்தால் உடையவே முடியாத பள்ளத்தாக்கின் ஞாபகம் போல ஆழமாக இருக்கும். ஆனால் அவர்கள் யாரையாவது நம்பினால் முழு வெளிச்சமாக நம்புவார்கள். ஒருவரால் அவர்களின் நம்பிக்கை உடைந்துவிட்டால் அவர்கள் எல்லாவற்றையும் திரும்பவும் அமைதியாகவும் கட்டிக்கொள்ளும் மாபெரும் மன வலிமை கொண்டவர்கள். ஏனென்றால் சிக்கல்கள் வந்தால் பதறி ஓடும் ராசி இது அல்ல. நீ வந்தால்தான் நான் கலக்குவேன் என்று நினைத்தாயோ என்று கஷ்டங்களை நகைச்சுவையாக பார்த்து முன்னேறும் ராசி சிம்மம். தடுக்க முயன்றாலும் அவர்கள் அதை ஒரு படிக்கட்டாக மாற்றி மேலும் உயர்வார்கள். ஒரு முறை முடிவு செய்த விஷயத்தில் அவர்களை தடுக்க முடியாது. தைரியம் இவர்களுடைய இரத்தத்தில் கலந்து ஓடுவது போலவே இருக்கும். மேலும் இவர்கள் எங்கு சென்றாலும் விருப்பமான வேலைவாய்ப்பு, பணவரவு, பதவி உயர்வு, அதிகாரம் இவை தாமாகவே வரும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் அரசல் ஆற்றல் கொண்டவர்கள். பல நேரங்களில் முயற்சிக்காமலே பணம் வரும். சிலருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க வருஷங்கள் ஆகும். ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு அவர்களையே தேடி வரும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய திருப்பத்தை சந்திப்பார்கள். அந்த நேரம் வந்தால் அவர்களின் வாழ்க்கை நேராக ஒரு ராஜ மாட்டாக மாறும். வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். பெரிய வணிக யோசனைகள் வடிவம் பெறும். அவர்களின் நிலையை மீறி மிகப்பெரிய மனிதர்களோடு பழகும் நிலை வரும். இந்த ராசி விளிம்பிலிருந்து உச்சத்திற்கு வர வைக்கக்கூடிய ராசி. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு காலப்பகுதியில் தடுக்க முடியாத முடிவில்லாத தொடர்ச்சியான அதிர்ஷ்ட ஓட்டத்தை அனுபவிப்பார்கள். அந்த காலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு அமைதியாக இருந்தாலும் பிரபஞ்சமே அவர்களை தூக்கி நிறுத்தி உயர்த்திவிடும்.
இதை அதிர்ஷ்ட நதி என்று கூட அழைக்கலாம். இந்த நதி ஒரு முறை இவர்களின் வாழ்க்கையை தொடும்போது அவர்கள் எடுத்த முடிவுகள் எல்லாம் தங்கமாக மாறும். புதிய வேலை, புதிய வருமான வாய்ப்பு, வியாபார உயர்வு, திடீர் பணவரவு, நாற்பேர் சமூக மரியாதை இவை அனைத்தும் மெதுவாக அல்ல, அலை போல சத்தமிட்டு வரும். அதிசயம் என்ன தெரியுமா? இவர்களுக்கு வரும் அதிர்ஷ்டம் பிறரை விட மாறுபட்டது. அது மெதுவாக வரும் அதிர்ஷ்டமல்ல, ஒரு நாளில் வாழ்க்கை மாறிவிடும் என்ற அளவுக்கு திடீர் திருப்பங்கள் வரும். வேறு ராசிக்காரர்கள் பத்து கதவுகளை தட்ட வேண்டியிருக்கும். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் தட்டாத கதவுகளே தாமாகவே திறக்கப்படும். பிரபஞ்ச சக்தி இவர்களை பின்பற்றுகிறது போல. மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் கூட்டத்தில் கலந்தால் கூட்டமே அவர்களை கேட்கும், கூட்டம் அவர்களை பின்பற்றும். அவர்கள் பேசும் ஒரு வசனம் கூட சிலர் எதிர்கால முடிவாக எடுத்துக்கொள்வார்கள். இவர்களின் குரல், உடல் மொழி, பார்வை எல்லாவற்றிலும் ஒரு ஆளுமை ஓசை இருக்கும். இவர்கள் பிறந்ததும் தலைவர், வளர்ந்ததும் தலைவர், சூழல் மாறினாலும் தலைவர். இவர்கள் ஒரு விஷயத்தை மனதில் வைத்து கொண்டால் அதை நிறுத்த முடியாது. நானே முன்னோக்கி செல்வேன், பின்னால் வரவேண்டியவர்கள் வரட்டும் என்ற சிங்க மனநிலை. ஏனென்றால் வெளியில் பார்த்தால் அவர்கள் உறுதியானவர்கள், ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் நம்பிக்கையை விட ஆழமான ஒளி கொண்டவர்கள். இந்த ஒளியே இவர்களை வாழ்க்கையில் பலமுறை மீண்டும் எழுப்பும் சக்தி. யாராவது இவர்களை நம்பினால் அவர்கள் தங்களை நாளிகைக்கு ஆயிரம் மடங்காக நிரூபிப்பார்கள். அவர்களின் அன்பு சாதாரண அன்பு அல்ல. அவர்கள் அன்பு உங்களை நேசித்தால் உங்கள் போராட்டத்தையே தங்களுடையதாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் உங்களை மதித்தால் உங்களை உச்சிக்கு தள்ளி விடுவார்கள். அவர்கள் உங்களை பாதுகாக்க நினைத்தால் முழு உலகத்தையும் எதிர்க்க தயார். சிம்ம ராசிக்காரர்களின் இதயம் வெப்பம் நிறைந்தது. எந்த குளிர்ந்த சூழ்நிலையும் தங்கள் அன்பால் உருக்கி விடுவார்கள். மேலும் இவர்கள் பணத்தை விரட்டி பிடிப்பவர்கள் அல்ல, பணம் இவர்களை விரட்டி கொண்டு வரும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் பெரிய மதிப்பை உருவாக்கும். அவர்கள் தொடும் விஷயம் சிறிது நேரத்தில் தங்கமாக மாறும். அவர்களுக்கு நான் பெரிதாக வேண்டும் என்ற ஆசை இருக்காது. ஆனால் அவர்கள் எடுக்கிற அளவுக்கே பிரபஞ்சம் மிக அதிகமாக வழங்கும். சிலர் பணத்துக்காக ஓடுவார்கள். ஆனால் சிம்மராசிக்காரர்கள் ஒரு அசைவு பொறுத்தவர். பணம், புகழ், உயர்வு இவை அனைத்தும் தாமாகவே வருவதை நேரில் பார்க்கிறார்கள். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் உள்ள ராஜயோகம் என்பது பிறருக்கு மாதங்கள், வருடங்கள் பல தடைகளின் பின் வரும் ஒரு அரிய செயற்பாடு. ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது வாழ்வில் ஒரு காலகட்டத்தில் திடீரென்று முழு வடிவத்தை எடுத்துக்கொள்ளும். இந்த யோகம் வரும்போது வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய முயற்சி எடுத்தாலும் உயர்வு வரும். யாராலும் அவர்களின் பாதையை தடுக்க முடியாது. இழந்த சக்தி மீண்டும் பெருகும். பணம், வாய்ப்பு, உயரம், மரியாதை எல்லாம் பல திசைகளில் இருந்து வர ஆரம்பிக்கும். இதுவே ராஜயோகம் என அழைக்கப்படும் உண்மையான வடிவம். இந்த யோகம் வரும்போது சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு சிங்கம் முழக்கம் ஒலிப்பது போல நிலையை மாற்றியமைக்கும் ஒரு அதிரடி முன்னேற்றம் காணப்படும். இதற்கு முன்னர் எத்தனை தடைகள் இருந்தாலும் இந்த நேரம் எல்லாம் தானாக விலகும். இது அவர்களுக்கு மட்டும் வரும் தனி சிறப்பு.
ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது வெறும் சொத்து அல்ல, அது அவர்களின் மன அமைதியின் கோட்டை, அவர்களின் கனவுகள் ஓயும் இடம். அவர்களின் வாழ்க்கையில் இரண்டு பெரிய காலகட்டங்களில் வீடு வாங்கும் யோகம் மிகவும் வலுப்படும். எதிர்பாராத பணவரவு வரும் நேரம், குடும்பத்தில் சந்தோஷமான திருப்பம் வரும் நேரம். சிம்ம ராசிக்காரர்கள் வாங்கும் வீடு சிறியது அல்ல, அது பெருமையை வெளிப்படுத்தும் அவர்களின் குணத்திற்கே ஏற்ற உயரமான பெரிதாக இருக்கும் வீடு. அவர்கள் வாங்கும் வீடு சிங்கம் குடியிருக்கும் அரண்மனையைப் போல மன நிறைவை தரும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கார் என்பது ஒரு லக்ஸரி இல்லை, அது அவர்களின் தனித்துவமான ஆளுமைக்கு பொருந்தும் ஒரு ராஜ வண்டி. அவர்களுடைய கார் பொதுவாக உயர்ந்த பிராண்ட், பொறுமையை காட்டும் காட்சி, சக்தி, வேகம், சாதிப்பு ஆகியவற்றை பிரதிபலிக்கும். கார் வாங்கும் நாட்களில் சிம்மராசிக்காரர்களின் போது சுற்றியவர்கள் கூட இதை ஒரு பெரிய சாதனையாக பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எடுக்கும் முடிவு பொதுவாக கனவை நிஜமாக்கும் முடிவு. கார் வாங்கும் அதிர்ஷ்ட காலம் வரும்போது அவர்கள் எவ்வளவு தாமதிக்க நினைத்தாலும் வண்டி தாமாகவே அவர்களின் வாழ்க்கையில் வருவது போல நிகழ்வுகள் நடந்துவிடும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரணமாக வளர்வதில்லை. அவர்கள் அவர்களுக்கு ஏற்ற நேரம் வந்தால் வகிலத்தை உயர்த்தும் உயர்வை எடுப்பார்கள். இந்த உயர்வை பிரபஞ்சமே அனுமதிக்கிறது போல. புதிய திட்டங்கள் வெற்றி பெறும், பழைய தடைகள் கரையும், மன அமைதி அதிகரிக்கும், எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும், புதிய நண்பர்கள் தொடர்புகள் வாழ்க்கையை உயர்த்தும். ஒரு வகையில் இது பிரபஞ்ச அனுமதி சீட்டு போல. இது கிடைத்தால் சிம்ம ராசிக்காரரின் வாழ்க்கை முன்னூத்தி அறுபது டிகிரியாக மாறும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களின் காதல் என்பது சாதாரண காதல் அல்ல, அது ஒரு பேரரசின் மையத்தில் நிற்கும் தீக்கலன் போல. அவர்கள் ஒருவரை நேசித்தால் அந்த நபர் தங்களுடைய பிரபஞ்சத்தின் மையமாக மாறிவிடுவார். இவர்களின் அன்பு மகத்தானது, ஆழமானது, முழு இதயத்தை கொடுத்த அன்பு. சிம்ம ராசிக்காரர்கள் காதலிப்பது மழையில் நனைவது போலவும், சூரியனில் பளிச்சென ஒளிர்வது போலவும், இதயம் முழுதும் திறந்து விடுவது போலவும் இருக்கும். இவர்கள் உள்ளுக்குள் மென்மையானவர்கள். ஆனால் அவர்களின் காதல் வெளிப்படும் போது அது பெருமையுடன், பாதுகாப்புடன், கவனத்துடன், மரியாதையுடன் ஒளிரும். அவர்கள் நேசிக்கும் நபர் துன்பத்தில் இருந்தால் அவர்கள் சிங்கத்தின் சத்தத்தோடு உலகமே எதிர்கொள்ள தயார். அவர்களுடைய அன்பு தைரியம், பொறுப்பு, உண்மை ஆகியவற்றின் கலவையாகும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கை துணை வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு ஒளி மற்றும் நிழலாக இருப்பவர். அவர்களுடைய திருமண வாழ்க்கை மூன்று முக்கிய அம்சங்களை கொண்டிருக்கும். அவர்கள் உறவு ஒரு ராஜா அரண்மனையின் கதவை போல உறுதியானது. சிறிய சண்டைகள் கூட அவர்களுடைய காதல் தீயை இன்னும் அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் உயர்வது அவர்களின் தனித்தன்மையாலே. ஆனால் வாழ்க்கை துணை வந்து சேர்ந்த பிறகு அவர்களின் உயர்வு வேகம் இரட்டிப்பாகும். வீட்டில் சாந்தி, வெளியே வெற்றி. அவர்களின் குடும்பம் ஒரு கோட்டை. அங்கு அமைதி இருக்கும் போது வெளியில் அவர்கள் உலகத்தை வெல்லும் வீரன். இவர்கள் காதலில் விழுவது கண்ணை மூடியே நடக்காது. அவர்கள் காதலில் விழும்போது ஆழமாக மனம் முழுவதும் நம்பிக்கையோடு விழுவார்கள். சிலருக்கு காதல் ஒரு பொழுதுபோக்கு, ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது ஒரு வாழ்க்கை முடிவு. அவர்கள் ஒருவரை தேர்ந்தெடுத்து விட்டால் பிரபஞ்சமே அவர்களை பிரிக்க முயன்றாலும் அவர்கள் விட்டுவிட மாட்டார்கள்.
மேலும் இவர்கள் வெளியில் கடினமாகவும் தைரியமாகவும் இருப்பார்கள். ஆனால் காதலில் உள்ளவருக்கு அவர்கள் குழந்தை போல் பாசமாக இருப்பார்கள். மேலும் அன்பை கொடுப்பதிலும் பெறுவதிலும் எல்லை தெரியாதவர்கள். சிலர் இதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் இவர்களுடைய காதல் உண்மையானவர்களுக்கு கிடைக்கும் தேவதையின் பொக்கிசம். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் ஒரு அற்புதமான ஒளிக்கதிர் போல மற்றவர்களை கவர்ந்து விடுகிறார்கள். அவர்களின் நடையை பார்த்தாலே ஒரு நிச்சயமாக இவர்கள் தலைவராக பிறந்தவர் என்ற தோற்றத்தை ஈரத்தில் ஊட்டிவிடும். தன்னம்பிக்கையின் அலங்காரத்தில் சிம்ம ராசியினர் ஒவ்வொரு நாளையும் வலிமையுடன் தொடங்குவார்கள். சாதாரண விஷயங்களை கூட மிகப்பெரிய சாதனையாளர்களாக மாற்றும் ஆற்றல் இவர்களுக்கு தனிச்சிறப்பு. பிறர் தடையாக நினைக்கும் இடமே இவர்களுக்கு வெற்றிக்கான தளமாக மாறும். நெருப்பைப் போல தீவிரமும் சூரியனைப் போல அடக்கமற்ற ஒளியும் இவர்களின் உள்ளத்தில் எப்போதும் ஒளிந்து கொண்டே இருக்கும். அதேபோல் சிம்ம ராசிக்காரர்கள் மனதளவில் மிகவும் வலிமையானவர்கள். பிரச்சனைகள் இவர்களை பயமுறுத்தாது, மாறாக புதிய போராட்டத்திற்கு தூண்டுதலாகவே இருக்கும். எல்லாம் முடியாதது என்று யார் சொன்னாலும் அது எனக்கு சவால்தான் என்ற எண்ணமே இவர்களின் அடையாளம். பிறர் கவலைப்படும் போது கூட இவர்கள் தலையெடுத்து நிமிர்ந்து விடுப்பார்கள். மனதின் தைரியம் இவர்களுக்கு பிறவி குணமாகும். அதனால் வாழ்க்கையின் மிகப்பெரிய மலைப்பாதைகளிலும் இவர்கள் தடுமாறாமல் முன்னேறுவார்கள். இவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் முழு உள்ளத்தையும் அவருக்காக திறந்து வைப்பார்கள். உறவுகளை மிகுந்த மதிப்புடன் காப்பாற்றுபவர்கள். நண்பர்களுக்காக உயிரையே கொடுக்கும் அளவுக்கு அர்ப்பணிப்பு இவர்களிடம் இருக்கும். குடும்பத்திற்காக எவ்வளவு பெரிய தியாகம் வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள். உறவு தளர்வது இவர்களை பயமுறுத்தும் ஒரே விஷயம். ஆனால் எவரேனும் இவர்களை ஏமாற்றினால் சூரியன் எரிக்கும் சக்தியோடு அவர்கள் வாழ்க்கையிலிருந்து அவர்களை முற்றிலும் புறக்கணித்து விடுவார்கள். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் வேலை செய்யும் போது சாதாரணமாக செய்ய மாட்டார்கள். கட்டாயம் மேல்நிலைக்கு செல்ல வேண்டிய ஆவி அவர்களுக்குள் இருக்கும். தலைமை பொறுப்புகள் இவர்களுக்கே பிறந்தது போலவே இயற்கையாகவே வழி நிற்கும். வணிகத்தில் கால் வைத்தாலும் பெரிய நிறுவனங்கள் போல வளர்த்துவிடும் கம்பீரம் இவர்களிடம் இருக்கும். சின்ன பொறுப்புகளையும் ராஜ பரம்பரையாக பாரம்பரியமாக கையாள்வார்கள். நான் இருக்கும் இடமே உச்சி என்ற நம்பிக்கை இவர்களை எப்போதும் உயர்த்தும். மேலும் இவர்கள் கலை உலகில் அடியெடுத்து வைத்தால் பிரகாசம் தோன்றும். பேச்சு, நடிப்பு, எழுத்து, இசை, மேடை பேச்சு, போட்டிகள் எது வந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் கவனத்தின் மையமாக மாறுவார்கள். இவர்களின் வெளிப்பாட்டு திறன் மற்றவர்களை விட பத்து மடங்கு உயர்ந்தது. குரல் வெளிப்பாடு, நம்பிக்கை, தன்னிலை உணர்வு எல்லாமே உலகம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசியினருக்கு உங்கள் ராசி அதிபதி சூரியன் நான்காம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஷ்டம சனி ராசிக்குள் கேது இருப்பது ஆகியவற்றை கடந்து மனம் நிம்மதி அடையும். மனதில் தேவையில்லாமல் இருந்த வேதனைகள், அழுத்தங்கள், குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து மனம் மகிழ்ச்சி அடையும். பெருமாள் பகவானின் பரிபூரண அருள் கிடைக்கும்.
உங்களின் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகி ஆரோக்கியம் மேம்படும். அதே போல உங்கள் அம்மாவின் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். பூர்வீக சொத்து, நிலம், வீடு வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் உள்ளிட்ட சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். புதன் பகவான் அதேபோல் இந்த மாதத்திற்கு பிறகு மூன்றாம் வீட்டிலும் அதன் பிறகு நான்காம் வீட்டிலும் பயணிக்கப் போகிறார். முயற்சி ஸ்தானத்தில் அமர்வதால் உங்களின் முயற்சிகளில் எல்லாம் முன்னேற்றம், வெற்றி கிடைக்கும். வருவாய் பெருகும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். குடும்பத்தில் இருந்து வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவார்கள். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் தொழில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேன்மை இருக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட தடைப்பட்ட அங்கீகாரங்கள் கிடைக்கும். வியாபாரமும் செழிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் சரியாகும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாவதால் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் நீங்கும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பதினோராவது இடத்திற்கு குரு வருவதால் உங்களின் தீராத ஆசைகள் நிறைவடையும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் நல்ல தகவல் கிடைக்கும். கடன் சுமை குறையும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்புகள் உண்டாகும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ணமாக நீங்கும். மன வருத்தங்கள் நீங்கும். நீண்ட மாதங்களாக காதல் அமைப்பில் மனைவி விஷயத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய சாத்தியங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். தொழிலில் புதிய அமைப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். நம்பிக்கை வைத்து ஒரு காரியத்தை செய்வது நன்மைகளை தரும். பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வருவது நல்லது. உங்களுடைய பலமே தெய்வத்தை வழிபாடு செய்வது என்பதை மனதில் வைத்துக் கொள்வதும் நல்லது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தையும் தரும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தூக்கமின்மை, தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சளி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குழப்பங்கள் ஏற்படும், கவனமாக இருப்பதும் நல்லது. இருபத்தி நான்கு வயது கடந்த சிம்மராசியினர் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. அதிக உடற்பயிற்சியும் தொந்தரவை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி செய்யவே இல்லையெனில் பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு மருத்துவர் சொல்வது போல உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய கடன்கள் நீங்கும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். காதல் ஆரோக்கியமாக இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் நன்றாக இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்கள் எந்த கூட்டத்திலும் சேர்ந்து நின்றாலும் அவர்களின் உடல் மொழி ஒரு ராஜசிய ஆளுமையை வெளிப்படுத்தும். நேராக நிமிர்ந்து நிற்பது, உறுதியான கண்ணோட்டம், பேசும் போது வரும் தீவிரம், இந்த ஒவ்வொரு தன்மையும் இவர்களின் உள்ளார்ந்த வலிமையை வெளிப்படுத்தும். இவர்களின் நிழல் கூட தைரியத்தை பேசும் மாதிரி இருக்கும். மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலிலும் நான் செய்யும் விஷயம் முக்கியமானது என்ற நோக்கம் பிறர் கண் தெரிய வந்துவிடும். அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் எதையும் சொல்லாமலேயே கூட்டத்தை கவர்ந்துவிடும் ஈர்ப்பு சக்தியை பெற்றவர்கள். சிம்ம ராசிக்காரர்களின் உள்ளம் வெப்பமான சூரியனைப் போல் இருக்கும். ஒருவரை நேசித்து விட்டால் அவர்களுக்காக உயிரையே வைத்துக் கொள்வார்கள். அன்பை வெளிப்படுத்தும் போது இவர்களுடைய பேச்சில் வரும் தீவிரமும் கண்களில் மின்னும் ஒளியும் பாசத்தின் ஆற்றலும் மற்றவர்களுக்கு பாதுகாப்பையும் நம்பிக்கைகளையும் தரும். இவர்களை புண்படுத்தினால் தீபத்தை தொடும் உணர்வாகவே இருக்கும். ஆனால் அவர்கள் ஒருமுறை மன்னித்து விட்டால் மீண்டும் அந்த உறவைத்தான் தங்கள் கைகளால் உயர்த்தி காக்கும் அருமையான மனிதர்கள். ஏனென்றால் சிம்ம ராசியினருக்கு வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். முயற்சி, போராட்டம், கட்டுப்பாடு, சிந்தனை எல்லாவற்றையும் இணைத்தே அவர்களின் வெற்றி பாதை உருவாகும். பெரும்பாலானவர்கள் நடுவே நின்றுவிடும் இடத்தில் இவர்களோ புதிதாக ஆரம்பிப்பார்கள். ஒரு திட்டம் தோல்வியடைந்தாலும் அவர்கள் அதே இடத்தின் மீது இருமடங்கு தன்னம்பிக்கை வைத்து வெற்றியை கட்டிப்பிடிப்பார்கள். தோல்வி எனக்கு இல்லை என்று கர்ஜிக்கும் இந்த சிம்ம ஆவிதான் இவர்களின் வாழ்வின் முதுகெலும்பு. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் பொதுவாக செல்வம் பெருகும் யோகங்கள் அதிகம் இருக்கும். அவர்கள் முயற்சிக்கும் வேளையில் நிதி வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். பெரிய வேலைகள், உயர்ந்த பதவிகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், வணிகத்தில் பெரும் லாபம் எல்லாமே இவர்களின் வாழ்க்கையை நோக்கி வரக்கூடிய சுலபமான வாய்ப்புகள் மிகவும் முக்கியமானது. அவர்கள் பணத்தை உழைத்து சம்பாதிப்பார்கள். ஆனால் ராஜ மரியாதையோடு செலவு செய்வார்கள். அவர்களுக்கு தேவையற்ற வீச்சு இருந்தாலும் ஒரு நேரத்தில் மிகப்பெரிய சேமிப்பையும் உருவாக்கி விடுவார்கள். நான் செய்யும் உழைப்பின் பலனை நான் அனுபவிக்க வேண்டும் என்ற அணுகுமுறை இவர்களின் வாழ்வு முழுவதையும் வழிநடத்தும். அதே போலதான் சிம்ம ராசிக்காரர்களின் மனதில் எப்போதும் மிகப்பெரிய கனவுகள் இருக்கும். மற்றவர்கள் நினைக்க தயங்கும் விஷயங்களையே இவர்கள் தினமும் மனதில் வரைந்து கொண்டிருப்பார்கள். அந்த கனவுகளை நனவாக்குவதற்காகவே பகலிரவு பாராது பாடுபடுவார்கள். ஒருமுறை தங்கள் திசை சரி என்று உணர்ந்து விட்டால் சூரியனை பின்தொடரும் ஒளிக்கதிர் போலவே நிம்மதியாக முன்னேறுவார்கள். அவர்கள் கனவு காணும் விஷயம் சாதாரணம் அல்ல. அது தங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, குடும்பத்தையும் சமூகத்தையும் உயர்த்தும் பெரிய நோக்குகளாக இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு மனிதரை இரண்டு நிமிடம் பேசினாலே அவர் எப்படி உள்ளவன், எவ்வளவு உண்மை, எவ்வளவு போலி, என்ன நோக்கம், என்ன ஆளுமை என்பதனை மனதிலேயே ஒரு வெளிச்சமாக பிடித்து விடுவார்கள். இவர்களின் கண்களில் ஒரு பேரறிவு ஜோதி வேலை செய்கிறது. அந்த கண்ணோட்டத்தை பார்த்தாலே பலர் உண்மையை ஒப்புக்கொள்வார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு பொய் பேச முடியாதது இதற்குத்தான். அவர்களின் நுண்ணறிவு தீவிரமாக வேலை செய்கிறது. ஒரு மனிதனின் உள்ள நல்லதையும் கெட்டதையும் கண்ணாடி போல பிரதிபலிக்க காண்பார்கள். அவர்கள் ஒருவரை நம்பினால் முழுவதும் நம்புவார்கள். நம்பிக்கை சிதைந்தால் அந்த மனிதரை பற்றி அவர்களின் உள்ளத்தில் ஒரு துளி கூட இடமில்லை. மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் வலிமையானவர்களாக தோன்றினாலும் அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் அமைதியான ஆற்றல் தான் மிக வித்தியாசமானது. யாரும் பேச முடியாத பிரச்சனைகளை கூட அவர்கள் அமைதியாக உட்கார்ந்து மனதின் ஆழத்தில் சென்று தீர்வு காண்பார்கள். அந்த அமைதி சாதாரண அமைதி அல்ல. அது தன்னை பற்றி முழு நம்பிக்கை கொண்டவரின் ராஜ அமைதி. அவர்களுக்கு புயல் வந்தாலும் கவலை இல்லை.
இந்த புயலையும் நான் தாங்குவேன், இதையும் நான் வெல்வேன் என்ற உள் நம்பிக்கை அவர்களை நிலை குலையாமல் நிற்கச் செய்கிறது. அதனால்தான் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலமுறை மகத்தான உயர்வு பெறுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துவார்கள். சாதாரண பணியாளராக இருக்க இவர்களின் மனம் ஒத்துக்கொள்ளாது. அவர்கள் இயல்பாகவே பொறுப்பை ஏற்கும் வகையில் பிரபஞ்சம் வடிவமைத்தவர்கள். அவர்களின் தொழில் வாழ்க்கையில் உயர் பதவி, அதிகாரம், மரியாதை, முடிவெடுக்கக்கூடிய நிலை, குழுவை வழிநடத்தும் பொறுப்பு இவை தானாகவே வரும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அவர்களின் திறமையான திட்டமிடல், தைரியமான முடிவுகள், மக்களை ஈர்க்கும் குணம் இவை அவர்களை ஒரு நாள் அனைவரும் பார்க்கும் உயரத்தில் நிறுத்தும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு மிக பொருந்தும் தொழில்கள் நிர்வாக பதவிகள், காவல், இராணுவம், பாதுகாப்புத்துறை, நடிப்பு, மீடியா, கலைப்புலம், அரசியல், நிர்வாகம், சொந்த வியாபாரம், கல்வி, வழிகாட்டல், மேனேஜ்மெண்ட். அவர்கள் எங்கு சென்றாலும் இந்த வேலை இவருடையதான் என்று தோன்றும் ஒரு ஆளுமை இருக்கும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் வியாபாரம் தொடங்கினால் அது சில நேரத்தில் பெரிய தளத்திற்கு போய்விடும். அவர்களில் பெரிய கனவு காணும் தைரியம், ஆபத்தை ஏற்கும் மனநிலை, நேர்மறையான முயற்சி, மக்களை ஈர்க்கும் பேச்சு திறன், நெருக்கடியில் இருந்தாலும் அமைதியாக செல்லும் ஆற்றல் இவை அனைத்து பெரிய வியாபாரிகளின் குணாதிசயங்களே. இதனால் இவர்களுக்கு பிராண்ட் உருவாக்கும் அதிர்ஷ்டம், கட்டிடம், நிலம், சொத்து தொடர்பான வியாபாரங்களில் வெற்றி, நிதி சார்ந்த தொழில்களில் உயர்வு, வெளிநாட்டு வியாபார வளர்ச்சி என்றெல்லாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு வியாபாரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் நுழைந்துவிட்டால் அது சாதாரண வியாபாரம் ஆகாது, அது பெரும் வியாபாரம் ஆகும். அவர்களின் தைரியம் மற்றும் பிரபஞ்ச ஆற்றல் இந்த ராசிக்கு தனிப்பட்ட வரம். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் வருமானம் குறைகிறதா என்று நினைக்கும் நேரத்தில் திடீரென பெரிய பண வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த ராசியின் பண அதிர்ஷ்டம் மிக வித்தியாசமானது. கஷ்டப்பட்டாலும் வீண் போகாது. முயற்சிக்கு பெரிய பலன், எதிர்பாராத நிதி வாய்ப்பு, உயர்ந்த சம்பளம், வருமான வளர்ச்சி, பரஸ்பர உதவியால் வரும் செல்வ பெருக்கம். செல்வம் இவர்களை அடையும் போது பெரு வெள்ளமாக அடையும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆதாரம் என்பதால் செல்வ காலம் சரியான நேரத்தில் அடையும். ஆனால் வந்ததும் அது நிற்காது. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.